இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கிற தலைப்பு கண்டாந்தா. கண்டாந்தா அப்படின்ற ஒரு வார்த்தைய தமிழ்நாட்டில் இருக்கிற புதுசா ஜோதிடம் படிக்கிற நிறைய மாணவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அறிந்திருந்தாலும் அதோடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்றத சரியா புரிஞ்சிக்காம ஒரே குழப்பம் அப்படின்லாம் இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வகுப்பு. யாருக்காச்சும் தெரியுமா கண்டாந்த தோஷம்னா என்னன்னு?
வணக்கம் ஐயா.
தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
சென்னையில இருந்து தீபா பேசுறேங்க ஐயா.
சத்தமா பேசுங்க.
அதாவது
எனக்கு தெரியுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரேவதி 4ஆம் பாதம், அஸ்வினி 1ஆம் பாதம், ஆயில்ய 4ஆம் பாதம், மகம் 1ஆம் பாதம், கேட்ட 4ஆம் பாதம், மூலம் 1ஆம் பாதம். இது பேர் கண்டாந்த நட்சத்திரம் இந்த அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜங்ஷன்.
கரெக்ட், ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இந்த கேள்விக்கு ஏன் கண்டாந்தம் அப்படின்ற புரிதல் என்னன்றதையும் உங்களோட புரிதல் என்னன்றதையும் சொல்றீங்களா?
சொல்ல முடியுங்க. அது அதாவது ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகி அவர் வந்து ஒரு ஞானப்பாதைக்கு போற ஒரு ஆள் வந்து இப்போ வளகாப்பு பண்றது, சீமந்தம் பண்றதே அந்த குழந்தை வளை காப்பு, காப்புனாவே அது வந்து வெளில வர்றதுக்கு தயாரா இல்லை, ஞானத்தோட இருக்கும்.
சொல்லுங்க.
அப்படி இருக்கிற அந்த குழந்தைகள் வந்து சீக்கிரமா விட்டு விலகிறதுக்கு ஆசைப்படும். பிறந்த உடனே எப்படி பீஷ்மரோட கூட 7 பேர் போனாங்க, உடனே கங்கை கடலில் தூக்கி போட்டாலோ அதே மாதிரி காவேரி கங்கையில தூக்கி போட்டாலோ அதே மாதிரி வந்து இந்த குழந்தைகள்லாம் வந்து இருக்கிறதுக்கு விருப்பப்படுறது இல்லை இந்த பூமியில. அதனால அது அந்த இடத்துல அது கண்ணாந்திரமா அது தயாராகுது.
மிக சரியா சொன்னீங்க. ஸோ இன்னும் அதை டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கண்டாந்த தோஷம் அப்படின்றதுல வந்து இருக்கிற சில விஷயங்களை எடுத்து தான் ஆயில்யம், மகம், மூலத்துல பிறந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த ஜோதிடர்கள் வந்து இந்த நட்சத்திரங்கள்ல ஜாதகங்கள் வந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்றது எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தோட தாத்பரியத்தை ஆழமா புரிஞ்சிக்காம அப்படியே மருவி மருவி அதுக்கு பல்வேறு காரணங்கள் கற்பிக்கப்பட்டதுதான். பொதுவா வந்து ராசி சந்தி பேசிக்ல இருந்து வருவோம். ராசி சந்தியில ஒரு ராசி 30 டிகிரி.